மனிதன் என்றாலே வினை பயனே ஒரு தேகம் கண்டா என்பார்கள் அருட்தந்தை அவர்கள். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, மனித பிறப்பு புனிதமான பிறப்பு என்பார்கள். மனிதன் என்ற சொல்லுக்கு நினைப்பவன், சிந்திப்பவன் என்று பொருள். எதை பற்றி சிந்திப்பது? நான் யார்? இந்த உடல் நானா? இந்த உடலை தந்தவன் யார்? அவன் எங்கு இருக்கின்றான்? அவன் எத்தன்மையானவன்? அவனை காணும் வழி யாது? இதுதான் நம்ம எல்லாம் சிந்திக்கணும். நான் யார்? இந்த உடல் நானா? இந்த உடலை தந்தவன் யார்? அவன் எங்கு இருக்கின்றான்? அவன் எத்தன்மையானவன்? அவனை காணும் வழி யாது? இதையா சிந்திக்கின்றோம்? அல்ல. பொண்ணை சிந்திக்கின்றோம், பொருளை சிந்திக்கின்றோம், மனைவியை சிந்திக்கின்றோம், மக்களை சிந்திக்கின்றோம். அழகான ஒரு சாங் சொல்லுவாங்க, நாடென்றும் நகரம் என்றும் நலந்திகழ் வாழ்வென்றும் வீடென்றும் மனையாள் என்றும் மிக்கதோர் மைந்தன் என்றும் மாடென்றும் சம்பத்தென்றும் வாஞ்சை கொண்டு அலைந்தாய் நெஞ்சே, கூடு ஒன்று அழிந்தால் கூட வருமோ கூறு நெஞ்சேன்னாங்க. அப்போ அந்த மனிதன் அப்படின்னா என்ன பண்ணணும்னா நான் யார் என்று சிந்திக்க வேண்டும். இதைத்தான் சுவாமி சொல்லுவாங்க, நான் என்பது அறிவு, அது சுத்தவெளி மெய்ப்பொருள். அப்ப மனிதன் என்றாலே வினை பயனே ஒரு தேகம் கண்டாய். அத்திப்பழம் பார்க்க நல்லா இருக்கு, அது புட்டு பாருங்க, உள்ள நிறைய பூச்சிகள் இருக்கும். அத்திப்பழம் புட்டால் அத்தனையும் சொத்தை என்பார்கள், நம் நாட்டு பழம். ஆக மனிதன் நாம ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் எனக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா வினை பயனுடைய தேகம்தான் இந்த மனிதன். வினை பயனே ஒரு தேகம் கண்டா. இதைத்தான் சாமி சொல்லுவாங்க. என்னெல்லாம் பதிவு இருக்கு, பாவ பதிவுகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு. இதைத்தான் சஞ்சித கர்மம். தெலுங்கு பேசுறவங்களுக்கு தெரியும், சஞ்சித் அப்படின்னா மூட்டை என்று பொருள். அப்ப முன்னோர்கள் ஏழு தலைமுறை பதிவுன்னு சொல்லுவாங்க. தாத்தா அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அவங்க தாத்தா பா அவங்க அப்பா அம்மா, ஏழு தலைமுறை பதிவு. ஒரு தலைமுறைக்கு இருபது ஆண்டு காலம் என்றால் ஏழு தலைமுறைக்கு நூத்தி நாற்பது ஆண்டு காலம் நான் வாழ்ந்தேன்னு சொன்னா என் டிஎன்ஏ எனக்கு சுத்தமாக மாறிவிடும். முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு. சஞ்சித கர்மம், ஆண்டாள் பாசுரம். வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் சஞ்சித கர்மம். புகுதருவான் நின்றெனவும் பிராரப்த கர்மம். தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். வாயினால் பாடி பக்தி மார்க்கம், மனதினால் சிந்திக்க ஞான மார்க்கம் என்றார்கள் ஆண்டாள் பாசுரத்தில்.
பட்டினத்தடிகள். முண்டம் இட்டத்தி முப்புறத்திலே, பின்ன இட்டத்தி தென் இலங்கையிலே, அன்னை இட்டத்தி அடிவயிற்றிலே, யானும் இட்டேன் தேன் யானும் இட்டேன் தீ மூழ்க மூழ்கவே என்பார்கள் பெரியோர்கள். அப்ப முதல் பதிவு பாவ பாவம் புண்ணியம் எல்லாமே சேர்ந்து நமக்கு என்ன வருதுன்னு சொன்னா சஞ்சித கர்ம சஞ்சித கர்மங்களாக ஒரு மூட்டையாக நம்ம கொண்டு வந்துட்டோம். ஒன்று. இரண்டாவது பிராரப்த கர்மம் எப்பிருந்து வந்தது அப்படின்னா என் வயது மூன்று முதல் அப் டு டேட் வரை. ஏங்க மூணு வயசுக்கு முன்ன எனக்கு பதிவுகள் கிடையாதுன்னா கிடையாது. மூன்று வயது முறை மூளையின் செல்கள் முதிர்ச்சி அடைவது கிடையாது. ஹைப்போதலமஸ், செரிபரம், செரிபெல்லம், கார்டெக்ஸ் இதெல்லாம் நமக்கு மூளையின் செல்கள் முதிர்ச்சி அடைவது கிடையாது. அதனால எனக்கு மூணு வயது வரை பதிவுகள் கிடையாது. மூணு வயசுக்கு மேல கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணி பாருங்க, நாம எங்கெல்லாம் போனோம். மூணு நாலு வயசுக்கு மேல, அஞ்சு வயசுக்கு மேல, மூன்று டு அப் டு டேட் வரை யார கையை பிடிச்சிட்டு போனோம், எந்த கோயிலுக்கு போனோம்? எனக்கு தெரியுது மூணு வயசுக்கு மேல படவேட்டம்மன் என்ற கோயிலுக்கு அம்மா கையை பிடிச்சிட்டு போனேன். நான் பார்த்த முதல் திரைப்படம் களத்தூர் கண்ணம்மா, இரண்டாவது திரைப்படம் லவகுசா. ரெண்டும் எங்கேயோ ஒரு மூலையில் ஹைப்போதாலமஸ்ல கொஞ்சம் அப்படியே உட்கார்ந்துருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வரும். மூன்று வயது முதல் அப் டு டேட் வரை சுவாமிஜி அழகா சொல்லுவாங்க, என் வயது மூன்று முதல் யான் கண்ட காட்சி, கேட்ட ஓசை, மென்மையுள்ள ஸ்பரிசத்தால் உணர்ந்தவெல். அந்த வார்த்தைகள் பாருங்க. என் வயது மூன்று முதல் யான் கண்ட காட்சி, கேட்ட ஓசை, மென்மையுள்ள ஸ்பரிசத்தால் உணர்ந்தவெல்லாம், முகர்ந்த மனம், சுவைத்த சுவை, எண்ணிய எண்ணம், சொன்ன சொற்கள், செய்த செயல்கள், செய்ய நினைந்த சோதனைகள். செய்யல, செய்ய போற, அவனை க்ளோஸ் பண்ண போற, அவன் பிசினஸ் நானு காலி பண்ண போறேன், செய்ய நினைந்த சோதனைகள், செய்யல நினைக்கிற பாருங்க, அதெல்லாம் கருமையத்தில் பதிந்து பிராரப்த கர்ம பதிவுகளாக. அப்ப மூன்று வயது முதல் அப் டு டேட் வரை இரண்டாவது பதிவு பிராரப்த கர்மம். ரெண்டுக்கு சேர்ந்த விளைவு என்னன்னு சொன்னா இச்சையின் வழிகொண்டு வருவது எதுன்னா ஆ என்றால் ஆன்மா, காமியம் என்பது இச்சையின் வழிகொண்டு வருவது ஆகாமிய கர்மம். அந்த அழகான பாட்டை பாருங்க. முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ செய்த வினைக்கு புலன் ஐந்தும் பெற்ற பழக்க பதிவு உண்டு. இந்த மூணு எல்லாருக்கும் இருக்கு. இதில் நல்லது புண்ணியங்களாக வருகின்றது, தீயது எனக்கு பாவங்களாக வருகின்றது. இம்மூன்றும், அப்புறம் தான் சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்லுவாருங்க, இம்மூன்றும் உன்னை நீ உள் உணர்ந்து அகத்தவத்தை ஆட்சி.
புண்ணியம் நல்லது, பாவங்கள் இம்மூன்றும் உன்னை நீ உள் உணர்ந்து அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் வினைப்பதிவை கழித்து வர வேண்டும். அதுக்கு அடுத்த பாயிண்ட் தாங்க. தம்முள் பதிவான வினை பதிவை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர். அப்ப எனக்குள்ள ஒரு பாவப்பதிவு நிறைய உண்ணா எக்கச்சக்க பாவப்பதிவு. அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய பாவப்பதிவை நான் க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னா தன்னுள் பதிவான வினை பதிவை மாற்ற மாத்திக்கலாம். லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த கலாமா இருக்க கிட்ட இருக்கிற நாலு தீய வினை பதிவை மாத்திக்கலாம்னா முடியுமான்னா முடியாது. அல்லது நான்கு தாதாக்களை கொண்டு வந்து தீய வினை பதிவை தூக்கி அப்படி போடுங்கன்னா போட முடியாது. தன்னுள் பதிவான வினை பயனை அல்லது வினை பதிவை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயன் ஆகாது உணர்வீர். அப்ப எப்படி போகுங்க பாவப்பதிவு, எப்படி போகும் நமக்கு பார்த்தோன்னு சொன்னா, அதைத்தான் சித்தர்கள் சொன்னாங்க. தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியில் வைத்த சிவனருளாலே. பாவ பதிவினை போக்க வல்லது உடற்பயிற்சி தவம். நம்ம பயிற்சி எல்லாரும் பண்றோம், தவமும் பண்றோம். அப்ப ஆக்கினை செய்ய செய்ய ஆக்காமிய கர்மங்கள் என்னை விட்டு நீங்குகின்றது. துரியம் செய்ய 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 பிராரப்த கர்மங்கள் என்னை விட்டு நீங்குகின்றது. அதீதம் செய்ய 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 சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமியம் மூன்றும் என்னை விட்டு நீங்குகின்றது. அறிவு துரியாதீத நிலை நிற்க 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 இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறை நிலையே தானாக உணர்வதாகும். எப்ப செய்யணுங்க? நித்தம் நித்தம் உடலில் உயிர் இயங்கு மட்டும். உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி சென்று வர சென்று வர ஆணவம் கன்மம் மாயை கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும். துண்டுபட்டு வந்திருக்கேன். அது வந்து டோட்டாலிட்டி, நான் வந்து fraction, fraction demand, totality supplies. அப்ப அறிவு சென்று வர சென்று வர மெய்ப்பொருளாக மாறும். அசைந்தால் மனம், அசைந்தால் மனம், நின்றால் அறிவு, தெளிந்தால் ஞானம், உணர்ந்தால் தெய்வம். அருமையான வார்த்தைகள். அசைந்தால் மனம், நின்னு போச்சு. உள்ளுக்குள்ள மெய்ப்பொருள் அப்படியே நிக்குது அறிவு. அப்ப அசைது. அசைந்தால் மனம், நின்றால் அறிவு, தெளிந்தால் ஞானம், உணர்ந்தால் தெய்வம். அப்ப அறிவு துரியாதீத நிலை நிற்க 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 ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும் பிறவி தொடரே. பிறவாத நிலை வேண்டும் ஐயனே, நான் மீண்டும் பிறந்தால் உன்னை மறவாத நிலை வேண்டும் என்று பெரியோர்கள் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆக இது வந்து அருட்தந்தையின் பதிவை பத்தி அருமையான ஒரு பாடல். இதைத்தான் பெரியவங்க எல்லாம் அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். பெரியவங்க நிறைய வார்த்தைகள். மனமிருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் மொழி செயல் மூன்று நாட்களுக்கும் விளைவு உண்டு. மறுக்கவோ மறக்கவோ மறப்பதோ முடியாது. மனம் கலங்கம் அடையும், உடலில் நோய் பதிவாகும். மனிதன் செயலை பாவம் என சொன்னோர் மதிமிக்கோர். அப்ப எது பாவம்னா நான் செய்யக்கூடிய செயல் பாவம் என்று கூறி மிச்சம் அப்புறம் பார்க்கலாம். இப்ப தவம் ஒன்பது மைய தவம். வாழ்க வளமுடன்.